माननीय श्री तमिल सेल्वन तंगाजी.
வணக்கம் சேர்மன் சார். தேனி பாராளுமன்றத்திலிருந்து வெற்றி பெற்று இன்னைக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். எங்க தேனி பாராளுமன்ற தொகுதியினுடைய முக்கியமான கோரிக்கை, திண்டுக்கல் சபரிமலைக்கு புதிய ட்ரெயின் ரூட் வேணும். இன்னைக்கு நடக்கிற நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கை பதினெட்டாவது நாடாளுமன்ற சபை. அந்த வெற்றி பெற்ற நபர்கள் அனைவரும் வைத்த கோரிக்கை திண்டுக்கல் சபரிமலைக்கு புதிய ட்ரெயின் ரூட் வேண்டும். அதோடு இல்லாமல் கேரளாவை சேர்ந்த நண்பர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் திண்டுக்கல் சபரிமலைக்கு புதிய ட்ரெயின் ரூட் வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. அதனுடைய முக்கியத்துவம் என்னவென்றால், ஆண்டு ஒன்றுக்கு ஒரு கோடி பக்தர்கள் சபரிமலைக்கு சென்று வருகிறார்கள். மாதம் ஒரு நாள் ஐந்து லட்சம் பக்தர்கள் சபரிமலைக்கு சென்று வருகிறார்கள். திண்டுக்கல் சபரிமலைக்கு புதிய ட்ரெயின் ரூட் கொடுத்தால் காஷ்மீரிலிருந்து வருகிறவர்கள் தொடர்ச்சியாக சபரிமலைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. போக்குவரத்து நெரிசல் தடுக்கப்படுகிறது, விபத்துகள் தடுக்கப்படுகிறது, நேரம் அத்தியாவசியமாக குறைக்கப்படுகிறது. அதை கருத்தில் கொண்டு நூறு வருடங்களாக இந்த கோரிக்கையை ஒன்றிய அரசு கவனத்தில் எடுத்து மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் இந்த திண்டுக்கல் சபரிமலை திட்டத்தை, புதிய ட்ரெயின் ரோடு திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஆவணம் செய்யுமாறு கேட்டு அமர்கிறேன்.
Thank you.